வணக்கம் உறவுகளே, நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். நிறைய பேர் இங்கே கனடாவில் விசிட்டர்ஸ் விசாக்கு என்ன நடந்துட்டுருக்கு, ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேரை டிபோர்ட் பண்ண போயினோம், நாங்கள் எதை நம்போனோம் எதை நம்பக்கூடாதுன்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகியிருக்கிறீங்க. இந்த நேரத்தில் உங்களோட ரிக்வெஸ்ட்டுக்கு ஏற்ப நான் இந்த பதிவை மேற்கொள்கிறேன். இதில் முக்கியமாக விசிட்டர்ஸ் விசாவில் வந்திருக்கிற மாற்றங்கள் சம்பந்தமாக உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது இமீடியட்டாக ஆக்டிவ் ஆகுது, அதால் இந்த விஷயத்தை இந்தியான் வீடியோவில் ஃபோக்கஸ் பண்ணுவோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏண்டா இனிமேல் ஒவ்வொரு கிழமையும் உங்களோட நான் கதைக்க போகிறேன். கனடாட இமிக்ரேஷன் சம்பந்தமாகவும் உலக அரசியலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சேஞ்சஸால் எங்களோட இமிக்ரேஷன் கனவுகள் வந்து கொஞ்சம் சேலஞ்சஸான சுச்சுவேஷனுக்குள்ளே வந்திருக்கு. இதெல்லாம் நாங்கள் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம், என்ன மாதிரி இதுக்குள்ளால சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களோட ட்ரீம்ஸை நாங்கள் அச்சீவ் பண்ணலாம்னு சொல்லி உங்களோட தொடர்ந்து வரக்கூடிய வீடியோஸில் நான் ஷேர் பண்ணுவேன். அதால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் கனடா தமிழ் என்ற ஃபேமிலிக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். சரி, விசிட்டர்ஸ் விசாட அப்டேட்ஸை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், முதலாவது இதுவரையும் கனடா வந்து யாராவது விசிட்டர்ஸ் விசாக்கு அப்ளை பண்ணால் அவைல்ட ரிக்வெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபினான்ஷியல் ரிக்யர்மெண்ட்ஸ், இங்கே வந்தால் இங்கேருந்து நீங்கள் லீவ் பண்ணுவீங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி அதுக்கு பிறகு சாட்டிஸ்ஃபை ஆனால் பாஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய வேலிடிட்டிக்கு ஏற்ற மாதிரி மேக்ஸிமம் 10 இயர்ஸுக்கு மல்டிபிள் என்ட்ரி விசா கொடுத்துட்டு வந்துச்சுன்னா. ஆனால் இனிமேல் இந்த விசாட கேட்டகரியில் சேஞ்சஸை கொண்டு வந்து நாங்கள் எந்த நாட்டில் பிறந்திருக்கிறோம், எங்களோட பேக்ரவுண்ட் என்ன, என்ன பர்பஸுக்காக விசாக்கு அப்ளை பண்ணியிருக்கிறோம், அந்த பர்பஸுக்கு எவ்வளவு காலம் தேவைப்படும்னு சொல்லி ஆராய்ஞ்சு அதுக்கேற்ற மாதிரி தான் விசாவை எங்களுக்கு கொடுக்க போயினோம். அப்படின்னு சொன்னால் நீங்கள் இங்கே ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு வாரீங்கண்டா அதுக்கு ஒரு 1 மந்த் டைம் போதும்னு சொன்னால் அந்த 1 மந்த் டைமுக்குரிய சிங்கிள் என்ட்ரி விசாவாக இனிமே எங்களுக்கு கொடுப்பினோம். இது இங்கே மல்டிபிள் என்ட்ரியில் அந்த ரீசன் முடிஞ்சதுக்கு பிறகு ஆக்கள் திரும்ப வாரது, அதே நேரம் இங்கே வந்து இல்லீகலாக ஸ்டே பண்ணுற ஆக்களை தடுக்கிறதுக்கான வழிமுறையாக கனடா அரசாங்கம் இந்த ஸ்டெப்ஸை எடுத்திருக்குது. நிறைய பேர் எங்களை யோசிச்சுட்டு இருக்கிறோம், கனடாவில் விசிட்டர்ஸ் விசா கொடுக்குறன்றது கனடாக்குள்ளே வந்து நாங்கள் நிரந்தரமாக இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கான வசதி, வந்தோடனே ஈஸியாக நாங்கள் அகதி அந்தஸ்து கோரிடலாம், இல்லை இங்கே வந்து ஒர்க் எடுக்கலாம்னு சொல்லி. ஆனால் விசிட்டர்ஸ் விசான்றது உண்மையில் இங்கே ஏதாவது ஒரு பர்பஸுக்காக நீங்கள் இங்கே விசிட் பண்ணி இங்கே இருக்கிறவங்களோட உறவினரோ இல்லை இங்கே இருக்கிற ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான ஒரு அனுமதி. அதால் இந்த விசிட்டர்ஸ் விசான்ற கன்செப்டை தெளிவாக விளங்கி கொண்டு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி விசிட்டர்ஸ் விசாக்கு அப்ளை பண்ணணும். அதே நேரம் உங்களுக்கு சிங்கிள் என்ட்ரி விசா ஒரு 2 கிழமையை கொடுத்தாலும் நீங்கள் கனடாக்குள்ளே வந்து அந்த பீரியட்டை முடிச்சுட்டு திரும்ப தாய்நாட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் அது உங்களோட பாஸ்போர்ட்டில் ஒரு நம்பகத்தன்மையை ஏற்படுத்தி நீங்கள் ஃப்யூச்சரில் எந்த ஒரு நாட்டுக்கு விசாக்கு அப்ளை பண்ணாலும் அந்த ரிக்வெஸ்ட்டை அந்தந்த நாடுகள் உங்களுக்கு ஈஸியாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதால் ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னு சொன்னால் கனடா யூகே, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற டெவலப்டான நாடுகளுக்கு போய் அங்கே விசிட் பண்ணிட்டு அந்த குறிப்பிட்ட பீரியட் முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் திரும்ப தாய்நாட்டுக்கு போகிறது உங்களோட ட்ராவல் ஹிஸ்ட்ரியிலையும் உங்களோட பாஸ்போர்ட்டுக்கும் சரியான ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். அது நீங்கள் ஃப்யூச்சரில் அடுத்த கட்டங்களை நோக்கி போகக்குள்ள உங்களுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணும். உறவுகளே, கனடாவில் நாங்கள் என்ன மாதிரி பெர்மனன்ட் ரெசிடென்சி எடுக்கிறது, எங்களோட ஃப்யூச்சரை நாங்கள் எப்படி பிளான் பண்ணணும், இது சம்பந்தமாக உங்களுக்கு நான் தொடர்ந்து கைட் பண்ண போகிறேன். அதால் தொடர்ந்து இணைந்திருங்கோ. கனடா விசாவோட சேஞ்சஸ் இனிமேல் இதற்கு முதல் கொடுத்த மாதிரி 10 இயர்ஸுக்கு இருக்காது, மல்டிபிள் என்ட்ரி விசாவாக இருக்காது. நீங்கள் கேட்குற பீரியட்டுக்கு ஷோர்ட்டான விசிட்ஸாக தான் கொடுக்க போயினோம். ஆனால் அதே நேரம் கனடாவுக்கு விசா கொடுக்குறத கனடா நிப்பாட்டிட்டுன்னு சொல்கிற எந்த ஒரு செய்தியிலையும் உண்மை இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அந்த பீரியட் முடிஞ்சதுக்கு பிறகு தாய்நாட்டுக்கு போகிறது, நீங்கள் ஃப்யூச்சரில் இங்கே இன்னொரு விசாக்கு ரிக்வெஸ்ட் பண்ணக்குள்ளேயோ இல்லை பெர்மனன்ட் ரெசிடென்சிக்கு கேட்கக்குள்ளேயோ உங்களுக்கான அக்செப்டன்ஸை கூட்டி தரும். அதே நேரம் ரெஃப்யூஜி கேட்குறேன்னு சொன்னால் அதற்கான சரியான காரணங்கள் இருக்கணும். அந்த இன்ஃபர்மேஷன் நான் இதுக்கு முதல் வீடியோஸில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இனிமேலும் தொடர்ந்து கதைக்க போகிறேன். அதால் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.